இந்த வரமா வரமா. இப்போ தான் பால் வாங்கிட்டு வந்தேன். கடைக்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. பா, ஓடியா ஓடியா ஓடியா, தள்ளிக்கோ, மேலேயே கூட்டு தள்ளிக்கோ. கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுன்னா கற்று கத்துது. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Right, okay. தம்பி இப்போ தான் குளிப்பாட்டு மேலே வந்தேன். மாவு இருக்குது, ஏதாவது ஒன்று செஞ்சு ஏதோ ஒரு சட்னி எதனா செஞ்சு சாப்பிட வேண்டியது தான். இன்றைக்கி நம்ம வீட்டில் தோசை. ரைட், இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன். கடைக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்குள்ளே ரோசி ரப ரபன்னு கத்திச்சு. கடைக்கு போயிட்டு வந்துட்டு ஐட்டம்லாம் வாங்கி வந்திருக்கேன். ஜஸ்ட்டு ஒரு நாள் நம்ம ஒரு 4-5 நாள் சேர்த்த மாதிரி காய்கறி வாங்கினா குறைஞ்சது 350லேருந்து 400 ஆகிடுது. இன்றைக்கி நான் ரொம்பலாம் வாங்கல, கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, சென்னைக்கும் மற்ற ஊருக்கும் வித்தியாசம் இருக்கலாம் கண்டிப்பாக இல்லையா? காய்கறியில் வில்லேஜ் சைடில் காய்கறி, ஆனால் சென்னைக்கும் வேளச்சேரிக்குமே வித்தியாசம் இருக்குது காய்கறி. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஈஸ்ட் முகப்பேர், வெஸ்ட் முகப்பேர், அங்கெல்லாம் மீன் விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பட் இங்கே மீன் விலை ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி காய்கறி விலை ஒரு ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் வேளச்சேரியில் இருக்கோம். இப்போ நான் பெரிய கடை தான் போய் வாங்கிட்டு வந்தேன். நான் ரேட்டு சொல்கிறேன், உங்கள் ஊருக்கும் நம்ம ஊருக்கும் எதனா வித்தியாசம் இருக்கான்னு பாருங்கள். சென்னையிலே இது மாதிரி டிஃப்ரெண்ட்டு. அப்புறம் நான் திருவண்ணாமலையெல்லாம் போயிருந்தேன். திருவண்ணாமலை போகிறப்ப அங்கெல்லாம் கூடையில் காய்கறி வச்சுருந்தாங்க. அப்படியே தோட்டத்துலேருந்து பறித்து அப்படியே சூப்பராக இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஆனால் ஒரு நாள் கழிச்சு தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஊர்லேருந்து கோயம்பேடு வந்து நம்மளுக்கு வரதுக்கு ஒன்றே ஆகிடும் இல்லையா? சரி, ஓகே. ரொம்ப சிம்பிளாக தான் வாங்கியிருக்கேன். என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்கள். எனக்கு அடிக்கடி இந்த சிம்பிள் வேர்டு யூஸ் பண்ணுவேன் நான். எவ்வளோ பிரம்மாண்டம் தானும் சிம்பிளாக பண்ணிடலாங்கன்னு. அதுக்கோசம் நீங்கள் நிஜமாவே சிம்பிள் நினச்சிக்காதீங்க. பாருங்கள் என்னென்ன காய்கறி வாங்கியிருக்கேன்ட்டு. கட் பண்ணால் போக முடியுதான்னு பார்க்குறேன். ஏன்னா சில சமயம் கை டச்சானா கட் ஆகிடுது. இதான் வாங்கினேன். இது கிட்டத்தட்ட 420 ரூபா கிட்ட ஆகிடுச்சு. இது சில்லற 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 சில்லறையா. வாங்க ரேட்டு பார்க்கலாம். ஆயில் இப்போ தான் ஒரு பாக்கெட் ஊற்றினேன். சரி, அது கணக்கு வச்சுங்க. இந்த ஐட்டம் தான் நம்மள இன்றைக்கி வாங்கியிருக்கோம். ஓகேங்களா? ரேட் டிஃப்ரெண்ட் இருக்கான்னு பாருங்கள், நான் சொல்கிறேன். ஓகே, பால் பாக்கெட் இது 25 ரூபா. சில இடத்துல 26 ரூபா, 25 ரூபா, அது பரவாயில்ல. வெண்டைக்காய் இது வந்து அரை கிலோ வாங்கினேன், 30 ரூபா. இது வந்து 35 ரூபா ஒரு கிலோ. அரை கிலோ அவரைக்காய் 25 ரூபா. அரை கிலோ பச்சை பட்டாணி 40 ரூபா. கால் கிலோ 20 ரூபானாங்க, நான் அரை கிலோ வாங்கினேன், 40 ரூபா. இது வந்து 30 ரூபா, அரை கிலோ 30 ரூபா. முள்ளங்கி இது ஒரு கால் கிலோ இல்லை அரை கிலோ இல்லை, நிதானம் இருந்துச்சு சார், 30 ரூபா போட்டார். இது வந்து 30 ரூபா அரை கிலோ. இது வந்து அரை கிலோ கருணக்கிழங்கு 40 ரூபா. இதை நாங்கள் கருணக்கிழங்குன்னுவோம், சில பேர் சேனக்கிழங்குன்னுவாங்க. கருணக்கிழங்கு கரெக்டாக சேனக்கிழங்கு கரெக்டாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எப்போவுமே இது கருணக்கிழங்குனா இதுதான், சேனக்கிழங்குனா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து சேப்பங்கிழங்கு, ரெண்டும் ஒன்று தானேங்க, கருணக்கிழங்கு சேனக்கிழங்கு. Right, okay. வெண்டைக்காய் இது சொல்லிட்டேன் நான். Right, okay. இவ்வளோ தான் வாங்கினேன். இதுக்கு வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி ஃப்ரீ. கொத்தமல்லி கொஞ்சம் இலச்சி இருக்குது, 10 ரூபா. கருவேப்பிலை ஃப்ரீ. எனக்கு பிடிச்ச ஐட்டம் சில்ட்ரன் இதை வாங்கி வந்துட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ நான் இந்த திருவண்ணாமலை ஒரு கிராமம் போயிருந்தேன் இல்லையா, அங்கே வந்து மாட்டுப் பொங்கல் கொண்டாடினாங்க. அவங்க வீடு பக்கத்தில் தோட்டம் இருக்குது. எனக்கு சும்மா பேச்சுவார்த்தைக்கு எனக்கு ஒன்றும் இல்லைங்க, அப்படி தோட்டத்துக்கு போவேன், கொஞ்சம் வெண்டைக்காய் எடுத்துன்னு வந்துடுவேன். அப்படி தோட்டத்துக்கு போவேன். இது என்ன சொன்னாங்க, இந்த அவரைக்காய் நிறைய இருக்கும், அவரைக்காய் எடுத்துன்னு வந்துடுவோம். கோவக்காய் கொடி இருக்குது. எங்கள் வீட்டுக்கு எது தேவையோ அது அழகாக எடுத்துன்னு வந்து செஞ்சிருவோம் நாங்கள். அதெல்லாம் வந்து பூச்சி மருந்து போடாமல் அவங்களாம் எடுத்து செய்கிறாங்க. ஸோ ஊரில் இருக்க கிராமத்தில் இருக்கிற ஆரோக்கியமாக இருக்காங்க. நம்மளாம் இதெல்லாம் பூச்சி மருந்து எப்படி தான் தெளிப்பாங்க இல்லையா, தெளிக்காமல் இருக்க மாட்டாங்க. நான் சில சமயம் கழுவுவேன், சோம்பேறித்தனத்தில் ஒரு வாட்டி கழுவி தூக்கி போட்டுருவேன். இதெல்லாம் டேஞ்சர், கொஞ்சம் பார்த்துங்க. எல்லா காய்கறியும் கழுவி சமைங்க. இவ்வளோ நான் வாங்கியிருக்கேன். இது கிட்டத்தட்ட ஒரு 420 ரூபா கிட்ட ஆயிடுச்சு. ஆயில் சேர்த்துங்க. உங்கள் ஊருக்கு எங்கள் ஊருக்கு டிஃப்ரெண்ட் எதெல்லாம் இருக்கா? இப்போ சும்மா சொல்லுங்கள் கமெண்ட்டில் தெரிஞ்சால். டைப் பண்ணால் டைப் பண்ணுங்கள், இல்லை நினச்சிங்க பார்த்துங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்ட்டு. ஓகேவா? சரி, ஒரு காஃபி சாப்பிட்லாம், தலைவலிக்குது. வாங்க காஃபி சாப்பிட்லாம். இன்னும் டிஃபன் எதுவும் பண்ணல. இப்போ தம்பி வெளியே வந்திருக்கான். கொஞ்ச நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் முக்கால் மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளே காஃபி சாப்பிட்டலான்ட்டு அவர் தோசை சுட்டு அவனுக்கு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு காலை வேலை முடிச்சிடலாம். மதியானம் இந்த அவ்வளோ காய்கறி இருக்கேன், ஏதோ ஒன்று போட்டு எதனா பண்ணுவாங்க. எங்கள் ஒய்ஃப் வந்து வெஜிடபிள் பைத்தியம், நான் வந்து சிக்கன் பைத்தியம். எனக்கு வந்து சிக்கன் இருந்தால் போதும், அது ரொம்பலாம் சாப்பிட மாட்டேன். சிக்கன் இந்த கொஞ்சம் இருந்தால் கூட போதும், ஒரு சாப்பாடு கொஞ்சம் சிக்கன். நான் பார்த்துருப்பீங்க, 1 கிலோ சிக்கனை நான் வாங்கினதே கிடையாது. 50 ரூபா 100 ரூபா சிக்கன் மட்டும். 50 ரூபா சிக்கன்னா கொஞ்சோண்டு ரூபா, 2 தக்காளி 2 வெங்காயம் போட்டு தொக்கு மாதிரி பண்ணி சாப்பிட்டா ஒரு திருப்தியாக இருக்கும். சிக்கன் முழுங்க கூட மாட்டேன் நான். அந்த சக்கையாக இருக்கும் பீஸ், அதெல்லாம் கச்சி கச்சி துப்புவேன். முருங்கை எப்படி கச்சி துப்புறாங்களோ அப்படியே நான் துப்புவேன். என் ஒய்ஃப் கேட்டு பாருங்கள், எறா கூட சில நேரத்தில் கடிச்சு துப்பிடுவேன் நான். அது பழகிடுச்சு நம்மளுக்கு, அது நல்லதுன்றேன். ஏன்னா அந்த சக்கையை கடித்து முழுங்கிறதுக்கு துப்பிடலாம்ல சிக்கனை. ஸோ நான் சிக்கன் ஒரு 50 ரூபா சாப்பிட்டேன்னா அது 25 ரூபா சிக்கன் தான் உள்ளே போகும். இந்த 25 ரூபா சிக்கன் வெளியே தான் வரும். ஓகே, காஃபி சாப்பிட்டு தோசை சொல்லாருங்க. ஓகே, டிஃபன்லாம் அடித்தாங்க வீட்டில். இப்போ தான் காய்கறிலாம் அடுக்கி வச்சுட்டு தோசை சுட்டுன்னு இருக்காங்க. என்ன சட்னி செஞ்சுருக்கேன்? அந்த தேங்காவா?
இது வந்து எந்த தேங்காய்?
இப்போ நான் உடைச்சேனே, நல்லா இருக்கா?
ஆமாங்க, நல்லா இருக்கு தேங்காய்.
தேங்காய் உடைச்சேன், உடைக்கவும் முடியல. உடைச்சா இப்படி இப்படி உடையாமல் கிராஸாக உடஞ்சிருச்சு. நல்லா இருக்கா? நல்லது நல்லா தானே இருக்குது.
நல்லா இருக்குங்க.
ஒரு நிமிஷம் இருக்குது. தோசை நம்ம வீட்டில் இன்றைக்கி தோசையும் தேங்காய் சட்னி. இது பச்சை மிளகா போட்டால் காஞ்ச மிளகா போட்டா?
காஞ்ச மிளகா போட்டிருக்கேங்க.
சரி,
இது நல்லா இருக்கும் ஆக்சுவலாக, சூப்பராக இருக்கும்.
திக்காக தான் இருக்குல்ல? சரி, ஓகே, நல்லாயிருக்கு.
டெய்லி ஒரு கொஷின் கேட்கலாம் நான் உங்களை. சரி, ஓகே. தேங்காய் சட்னியில் பச்சை மிளகா போட்டால் உங்களுக்கு பிடிக்குமா, காஞ்ச மிளகா போட்டால் உங்களுக்கு பிடிக்குமா? அந்த கதை முடிட்டேன். இங்கே என்ன பசங்க அங்கே போய் ஒட்டிக்கும். நிறைய டவுட்ஸ் உங்கள்கிட்ட கேட்குறேன், அதையும் நீங்கள் சொல்கிறீங்க, ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் வேறு என்னென்னா, இந்த ஜன்னல் கம்பி இருக்கு இல்லையா, அதுவும் ஒரு ஐடியா சொல்லுங்கள். இந்த ஜன்னல் கம்பி இருக்கு இல்லையா, இந்த கம்பியில் எப்படி சொல்கிறது, அந்த பக்கம் போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இந்த பிச்சு பிச்சுன்னு இருக்குல்ல, எண்ணெய் கரைப்பட்டு பிச்சு பிச்சுன்னு இருக்குது. என்னதான் போட்டு தேய்ச்சாலும் போக மாட்டேங்குது. நீங்கள் என்ன ஐடியா சொல்லுங்கள், அது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்ட்டு. மீதி எல்லாம் எங்கள் ஒய்ஃப் ஓரளவு பண்ணிடுறாங்க. அது மட்டும் ரொம்ப பிச்சு பிச்சுன்னு இருக்குது. அது ஆசிட் போடணுமா, கக்கூஸ் போகிற ஆசிட் இதில் போட்டால் என்ன ஆகும், கொஞ்சம் வீடியோ கக்கூஸ் ஆகிடும். ஐடியா தெரிஞ்சால் சொல்லுங்கள். அது பிசு பிசு போனோம். நம்ம அது இது இருக்கு இல்லையா, லிக்விட் லிப்ரில் லிரில், அது என்னது, லைசால், லைசால் இல்லை வேறு, இந்த செவுத்து க்ளீன் பண்ணுவாங்களே ப்ரெஸ் பண்ணிவிட்டு, பேர் என்ன, அது போட்டு கூட சரியாகல, ரொம்ப நாஸ்தி ஆகிடுச்சு.
கோலினா எனக்கு தெரியல.
இந்த இங்கே சமைக்கிறோம், இந்த இடத்துல சமைக்கிறோம், அப்படியே பாருங்கள் டியூப்லைட்டில் சில இடத்துல வந்து அதாவது டியூப்லைட் கிளியர் இதெல்லாம் போயிடுது, ஆனால் அந்த ஜன்னல் கம்பி மட்டும் தான் போக மாட்டேங்குது. இது சட்னி ஊற்று,
இதுலேயே ஊற்றிடவா?
ஊற்று ஊற்று, மேலே ஊற்று. நம்மளுக்கு கப்பில் ஊற்றுனா கொஞ்சோண்டு தொட்டுப்பேன், தோசை மேலே ஊற்றுனா நிறைய தொட்டுப்பேன். போதும் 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 போதும். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ஒரு நாள் வந்து நான் தோசை சுடுவேன், ஒரு நாள் எங்கள் ஒய்ஃப் சுடுவாங்க. மாற்றி மாற்றி சுட்டுப்போம். மாற்றி மாற்றி அடிச்சுக்க மாற்றி மாற்றி சுட்டு சாப்பிட்ற மாதிரி சந்தோஷப்பட வேண்டியது தான். ஓகே, நம்மளை எங்கெங்கே ஃபோன் வைக்கிறோமோ, ஏன்னா தேங்காய் தண்ணி வந்து கட் பண்ணி பார்த்தேன், அந்த தண்ணி ஃபுல்லாக என்ன தேங்காய் சொன்ன சார் நான் குடிக்கல, செடியில் ஊற்றிட்டேன், செடியில் ஊற்றிட்டேன்.
மஞ்சக்கார ஆயிடுச்சு அது. ஆ
இன்னைக்கு மதியம் என்ன பண்ணுன்னு தெரில. நான் வேறு வெளியே போகிறேன் ஒரு வேலை விஷயமா. ஒரு 50 ரூபா சிக்கன் வாங்கி தரேன், செஞ்சிடுறியே? நீங்கள் சாப்பிட மாட்டாங்க செவ்வாய்க்கிழமை. நானும் என் பையன் மட்டும் தான் சாப்பிடுவோம், சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிடாதவங்கள செய்ய சொல்றதே பாவம் தான்.
இது நான் நியாயமாக இருக்கேன்.
ஆமா
சாப்பிடாதவங்க செய்ய சொல்கிறது பாவமா?
ஆமா.
அப்படின்னா கறி கடையில் சபரிமாலை போட்டுன்னு கறி கடை வெட்டுறாங்க, அது பாவமா?
ஆ
கறி கடையில் ஒருத்தர் மாலை போட்டுன்னு கறி வெட்டின்னு இருக்காரு, அது பாவமா? புருஷனுக்கு பொண்டாட்டி எது செஞ்சாலும் பாவம் இல்லை. அதே புருஷனுக்கு எது பொண்டாட்டி புருஷனுக்கு பொண்டாட்டி எது செஞ்சாலும் பாவம் இல்லை. அடிக்கூடாது.
எனக்கு ஒரே ஒரு பிடிக்காத விஷயம் என்ன தெரியுங்களா? லேடிஸை அடிக்கிறது, அதுவும் பொண்டாட்டிங்களை அடிக்கிறது. நான் திட்டினாலும் என்னை திட்டினாலும் பரவாயில்ல, எது சொன்னாலும் பரவாயில்ல, கட்டின பொண்டாட்டியை அடிக்கிறவன் ஆம்பளையே கிடையாது. ஏன் சொல்லனா, அவன் வந்து வேற யாரா ஜென்ஸு போய் அடிக்கிட்டான், அவன் திருப்பி பளிர்னு விடுவான் ஒன்று. நம்மளுக்கு கீழே சக்தி கம்மியானவங்க, வீட்டில் வேலை செய்கிறவங்க, அவங்கள போட்டு அடிக்கிறாங்க பைத்தியக்காரனுங்க இருக்கானுங்க. அவனா ஆம்பளையே கிடையாதுன்றான். உனக்கு ஈக்குவலாக போய் நீ சண்டை போட்டால் பரவாயில்ல, ஒரு பொம்பளை போட்டு அடிக்கிற ஆம்பளையா? ஏன்னா நீ திட்டினாலும் பரவாயில்ல, அந்த கோவம் ரொம்ப நாளாக இருக்குது. அடித்து இந்த கண்ணெல்லாம் வீங்கி இருக்கும் லேடிஸுங்க, நான் பார்த்துருக்கேன். இந்த இடத்துல அடிப்பாங்க, அடிச்சு கண்ணெல்லாம் வீங்கி இருக்கும். அவன்லாம் என் கையில் மாட்டம் சாவச்சிருவான், அவ்வளோ கோவம் வருது எனக்கு. திட்டிருக்கேன் நான் நிறைய பேர், அறிவு இருக்கான்ட்டு. நீங்களே சொல்லுங்கள், கரெக்டாக தப்பா? என் கோவம் நியாயமாக இல்லையா சொல்லுங்கள். மூட அவுட் ஆகிடுச்சு.